அப்டி சொல்லுங்க அப்துல் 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 எது <laughs> மாடல மாடல அரிசி மாடல கட்டாதே மாடல நீ டைட் ஓடாதம்மா தேவ பிடிச்சு ஐடன் லாகே போச்சுதா உண்டம்மா பா பா அண்ணே எந்து கரெக்ட் நடு போத பா மாடல மாடல அப்ப செல் செப் நம்ம நம்ம எல்லாம் எல்லாம் مٿو وئي جا انو صاحب اها ميرا هو جو متا ميرا मथो वञो मतलबु हाँ oh, बार oh. nice. oh.